மகரம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்களுக்கு நடக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஆறும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எல்லா விஷயத்திலையும் முயற்சி பண்ணுங்கள். அது பின்னாடி உங்களுக்கு நன்மையை செய்யும். இது எந்த விதத்தில் நன்மையை செய்யும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. காரணம் என்னென்னா, நான்கு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏழரை சனி விலகி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார். அது மட்டும் இல்லை, குரு பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றார், கேது எட்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த பயிற்சிகளையும் இந்த மாதத்தில் இந்த பயிற்சிக்காக நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். குறிப்பாக மகர ராசியில் நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். வருமானங்கள் இந்த மாதம் பெரிய லெவலில் இருந்தால் கூட அதற்கு தந்த செலவினங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆன்மீகமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கிறீங்க, சர்வீஸ் மீன்ஸ் இங்கே யாரெல்லாம் வந்து வேலையில் இருக்கிறீங்க, ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக நல்லதொரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்லதொரு பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில் நல்லா எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நான் ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும்.
யாரெல்லாம் நான் வந்து இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் பணங்களை எதிர்பார்க்குறேன், போனஸை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னுடைய வேலையில் நான் என்னெல்லாம் ப்ராக்ரஸை எதிர்பார்க்கணும், இது வரைக்கும் எஃபர்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த காலத்தில் யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களோ செலக்ட் ஆவீங்க. நான் பெரிய லெவலில் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப நாளாக லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் லோன் கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லோன் எளிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்ன காரண காரியத்திற்காக நீங்கள் கடன் வாங்குகிறீர்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நன்மையாக முடியும் அல்லது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்தால் கூட உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் நியூரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்குது, அடி வயிற்றில் பிரச்சனைகள் இருக்குது, பேக் போன் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனித்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்களோ பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களோட பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறேன், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எல்லாம் லாக் ஆகிருக்கு, எப்போ வரும்னு கேட்குறவங்களுக்கு உங்களுடைய பணம் தவணை முறையில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதத்தில் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுக்கு வராத பணங்கள் எதுவாக இருந்தாலும் அது வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. முன்னோருடைய சொத்து இல்லைன்னா கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் இது அத்தனையும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்லாம் நீங்கள் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணுமோ தாராளமாக பண்ணலாம். நான் பெரிய லெவலில் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திரும்ப அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான சான்சஸ் நிறைய இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப நாளாக முன்னோருடைய சொத்துக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு, பாகப்பிரிவினை இல்லைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனை இருக்குது. நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணணும், எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதம் நல்லதொரு முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் நீங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைனாலும் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. குறிப்பாக யாரெல்லாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ நார்மலாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டிய காலம், அதுவும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. மகர ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதத்தில் செலவு குறைங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமை. ஸோ அது மட்டும் இல்லை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேங்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் டிசம்பர் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் நீங்கள் எல்லாம் தான் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் அல்லது போராட்டங்கள் உண்டு. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு இம்யூனிட்டி பவரை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள். அதோட குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைகளால் ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனமும் உங்களுக்கு அமையும். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்கிற முருகனுடைய வழிபாடு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து துர்க்கை காளியுடைய வழிபாடு, சித்தர்களுடைய தரிசனங்கள், வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. நல்லதொரு ஏற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.